என் அன்பிற்கினிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மெய்ம்மை வளர் கலைக்கு அன்போடு வரவேற்கிறேன். மனிதன் ஒரு மிகப்பெரிய சமூக பிராணி. மனிதனுடைய அறிவாற்றலில் சிந்தனையும் ஒரு மிகப்பெரிய அங்கம் வகிக்கிறது. அதையும் தாண்டி ஒரு முக்கியமான திறன் நமக்கு இருக்குது, கற்பனை திறன். சிந்தனை எந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப மனித வாழ்க்கையில் முக்கியமோ அதை விட முக்கியமும் கற்பனை திறன். இந்த இரண்டுமே இயல்பாக ஒரு ம ஒரு மனிதனுக்கு மனதில் இருக்கக்கூடிய ஒரு அம்சம். கற்பனை திறன் மூலம் இந்த உலகத்தை, இந்த அனுபவங்களை, வாழ்க்கையினுடைய எதிர்காலத்தை பற்றி நீங்கள் எப்படி வேணுமென்றாலும் கற்பனை செய்து பார்க்கலாம். ஆனால் இந்த கற்பனை திறன் ஒரு நிஜ வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை, பெரிய முன்னேற்றத்தையும் ஏற்படுத்துமா? வாழ்க்கையில் ஒரு நல்ல அனுபவத்தை, ஒரு சிறந்த வாழ்க்கை முறையை அமைச்சு கொடுக்குமா அப்படிங்கிறது பெரிய கேள்வி. அப்போ இந்த கற்பனை திறனை எப்படி பயன்படுத்துவது, கற்பனை திறன் எப்படி நம்மால் பாதிப்பையும் ஒரு நன்மையும் உண்டாக்குறது என்பதை பற்றி நாம் இந்த காணொலியில் பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம். நமக்கு இந்த உலகத்தை புரிஞ்சுக்கிறதுக்கும் உலகத்தில் சரியாக நடந்து கொள்வதற்கும் மனம் பெரிய உதவியாக இருக்குது. ஆனால் அந்த மனம் சிந்திக்கவும் செய்கிறது, கற்பனையும் செய்கிறது. இந்த இரண்டு திறன்களுமே மனதிற்கு இருக்குது. மனம் இப்படி இரண்டு திறன்களின் மூலம் மாறி மாறி இந்த உலகத்தை கட்டமைச்சுக்கிட்டே இருக்குது ஒரு புதிய கோணத்தில். அப்போ கற்பனை திறன் நமக்கு எந்த மாதிரியான ஒரு பயன்களை கொடுக்கு, கற்பனை திறன் மூலம் நம்ம என்னெல்லாம் செய்ய முடியுங்கிறத நம்ம கவனிக்கணும். கற்பனை திறன் மூலம் எதிர்காலத்தில் நம்ம என்னவா இருக்கணும், எப்படி பண்ணணும், என்னென்ன வேலை செய்யணும், என்னென்ன பொருட்கள் நமக்கு வே தேவைப்படுகிறது, நம்மளுடைய வாழ்க்கை துணை எப்படி இருக்கணும், அவங்க எப்படி நம்ம கூட பேசணும், நம்ம அவங்க கூட எப்படி பேசணும், அவங்களுடைய கெரியருக்கு நம்ம கெரியரும் எப்படி வாழ்க்கையை ஒரு குடும்பமாக அமைச்சிக்கிறது, இப்படிங்கிற பல நிலைகளில் நம்மளுடைய நம்மளுடைய கற்பனை திறனை நம்ம செயல்படுத்த முடியும். இந்த கற்பனை மூலம் புதிய புதிய நிலைகளை நம்மளால் உருவாக்கி பார்க்க முடியும். கற்பனை திறன் எதிர்காலத்தில் மட்டுமே இல்லை, இறந்த காலத்திலையும் பற்றி நம்ம யோசிக்க முடியும். எப்படிலாம் இருந்திருக்கலாம், சரி இப்படிலாம் போயிட்டுமே அப்படிங்கிற நம்ம பல விஷயங்களை நம்மளால் திரட்டி பார்க்க முடியும், தொகுத்து பார்க்க முடியும். இது எல்லாமே கற்பனையினுடைய மிக அற்ப ஒரு அற்புதமான விஷயம். ஆனால் கற்பனை நிகழ்காலத்தில் என்ன செய்கிறது? நம்மளால் கற்பனை திறன் நிகழ்காலத்தில் பயன்படுத்த முடியுமா? நிகழ்காலத்தில் ஒரு நிகழ்வுகளை கவனிக்க முடியுமா? சிந்திச்சு பார்க்க முடியுமா? புரிதலும் தெளிவும் நம்மளால் அடைய முடியுமா அப்படிங்கிறது கொஞ்சம் கடினம். ஏன்னா கற்பனை திறன் முற்றிலும் மாறுபட்டது. கற்பனை திறன் மூலம் நீங்கள் வாழ்க்கையை வெவ்வேறு கோணங்களிலிருந்து கற்பனை செஞ்சு பார்க்கலாம். இந்த வாழ்க்கை இப்படி இருக்கணும், இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கக்கூடாது, இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு பார்க்கலாம். நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க, நம்ம தெருவில் இருக்கிறவங்க, இல்லை நம்ம ஊரில் இருக்கிறவங்க எப்படியோ ஒரு நல்ல நிலைமையில இருப்பாங்க. அவங்க கொஞ்சம் வசதியாக, கொஞ்சம் நல்லா ஆடம்பரமாக இருப்பாங்க. நம்ம அந்த வாழ்க்கையை நம்ம கற்பனை செஞ்சு பார்க்கலாம். இப்படி பல நிலைகளில் நம்ம கற்பனை செஞ்சு பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நல்லா படிக்கிற மாதிரி கற்பனை செய்யலாம், நல்லா வசதியாக இருக்கிற மாதிரி கற்பனை செய்யலாம். இப்படி பல வகைகளை நீங்கள் கற்பனை செஞ்சு பார்த்துக்கிட்டே இருக்கலாம் இந்த வாழ்க்கைக்கு. ஆனால் இந்த வாழ்க்கைக்கு நீங்கள் நிகழ்காலத்தில் அதை பயன்படுத்தவே முடியாது. கற்பனை என்பது எதிர்காலத்திலோ இறந்த காலத்தை பற்றி நீங்கள் உருவாக்கக்கூடிய ஒரு மனத்திரை. அதில் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே ஒரு காணல் நீர் மாதிரிக்கு அது இருக்கும், ஆனால் அது இல்லை. ஏனென்றால் அது அந்த பொருள்களோட அந்த நிகழ்வுகளோட நெருக்கமான தொடர்பும் ஒரு ஒத்திசைவும் இல்லாமல் இருக்கிறது. இதனால் கற்பனையை நம்ம வாழ்க்கைக்கு பெரும்பாலும் பயன்படுத்துவது சிக்கலாக இருக்கிறது. கற்பனையை வேறு வகையாக நம்ம பயன்படுத்தவும் செய்யலாம். இலக்கியம், தத்துவம், வேறு வகையான ஒரு கலை, இதுக்கெல்லாம் நாங்கள் தத்துவங்களை நம்ம பயன் நம்ம கற்பனை திறனை பயன்படுத்தலாம். கற்பனை திறன் மூலம் மனிதன் சக மனிதர்களை எளிதில் ஈர்க்க முடியும். ஒரு கற்பனையாக ஒரு கதைகளின் மூலம், ஒரு ஓவியத்தின் மூலம், ஒரு இசையின் மூலம் அழகாக மனிதர்களை சக மனிதர்களை ஈர்த்து கவர்ந்து கொள்ள முடியும். ஆனால் கற்பனை திறன் ஒரு ஒரு நிஜ வாழ்க்கைக்கு அதிக நேரம் பயன்படுத்துவது கடினமாகிவிடுகிறது. ஏனென்றால் கற்பனை திறனும் சிந்தனையும் சேரும் பொழுதுதான் கலை வடிவம் பெறுகிறது. வெறும் கற்பனையை மட்டும் வைத்து ஒரு கலையை உருவாக்க முடியாது. ஒரு கதையோ, ஒரு நாவல், ஒரு நாடகம், வேறு விதமான சிற்பம், ஓவியம், இது எதுவுமே கற்பனையை மட்டும் வைத்து உருவாக்க முடியாது. சிந்தனைக்கு கற்பனை ஒரு அடிப்படையாக உதவி செய்கிறது. ஒரு ஒரு இயல்பான ஒரு அழகான ஒரு இயற்கை நிகழ்வுகளை அந்த நிகழ்வுகள் மீது கொஞ்சம் கற்பனையை சேர்த்து நம்மால் ஒரு கலையை உருவாக்க முடியுமே தவிர முழுக்க முழுக்க முழுமையாக கற்பனையை மட்டும் வைத்து ஒரு கலையை உருவாக்குவது கடினம். இப்படி கலை, இலக்கியம், தத்துவம் என்று பல துறைகளிலே கற்பனை திறனை பயன்படுத்த முடிகிறது. தத்துவத்தில் காரண காரியங்களோட ஒரு ஒரு பிரம்மத்தை நீங்கள் கருத்தியலை உருவாக்க முடியும். உலகம் இப்படி உருவானது, கடவுள் இப்படி உருவா, அப்படி பல விஷயங்களை உங்களால் கற்பனை திறன் மூலம் கொஞ்சம் சிந்தித்து இந்த உலகத்தை உருவாக்கி சொல்ல முடியும். ஆனால் சிந்தனை என்பது நிகழ்காலத்தில் இந்த சமயத்தில் எப்படி இருந்தது, இதற்கு அடுத்து எப்படி இருக்கும், இதற்கு முன்னாடி எப்படி இருந்தது அப்படிங்கிறத மூன்று காலத்தையும் அது தொகுத்து பகுத்து பார்க்கக்கூடியது தான் சிந்தனை. சிந்தனையில் கவனம் அதிகம் தேவைப்படுகிறது. சிந்தித்தல் என்பதை கவனித்தலும் புரிதலும் தெளிவும் இது மூன்றும் நடந்துக்கிட்டே இருக்குது. இதுதான் நிகழ்காலத்தினுடைய நிஜ உலகத்தினுடைய அடிப்படை. சிந்தித்தலின் மூலமாக மட்டும்தான் நம் வாழ்க்கையை, நம் வாழ்க்கையினுடைய அமைப்புகளை எந்த விதமான சிக்கலும் வருத்தமும் ஒரு பெரிய இழப்பும் இல்லாமல் சரியாக மாற்றத்தோடு ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியும். மனிதன் என்பவன் ஏன் கற்பனை செய்கிறான், மனிதன் ஏன் சிந்திக்க மறுக்கிறான் அப்படிங்கிறது பெரிய கேள்வி. மனிதன் இயல்பாக எல்லாவற்றையும் தெரிந்து கொண்ட ஒரு உயிர் கிடையாது. மனிதன் தெரிய ஒரு தெரிந்து கொள்வதற்கான ஒரு உயிர், ஒரு சமூக பிராணி. அவன் கற்றுக்கொள்வதன் மூலம், தன்னுடைய கல்வி அறிவின் மூலம், தன்னுடைய ஆளுமையை வளமாக்குவதன் மூலம், புலப்படுவதன் மூலம் அறிவை பெருக்கிக் கொண்டே வருகிறார்கள். ஆக கற்பனை என்பது இயல்பாக ஒரு ஒரு நிகழ்வை, ஒரு இயக்கத்தை, ஒரு தன்மையை புரிந்து கொள்வதற்கு முன்பு ஏற்படக்கூடியதான் கற்பனை. இது இப்படி இருந்திருக்கும், இப்படி இருக்கும் அப்படிங்கிறத கற்பனை செஞ்சு பார்க்கலாம். ஆனால் சிந்திக்கும் பொழுது அது முற்றிலும் மாறுபடுகிறது. சிந்தனை என்பது நிகழ்வுகளோடு அதனுடைய த தகவமைப்பு அதை பற்றி நம்ம தொடர்ந்து கவனிக்கிறது. கவனிக்கிறது மூலம் நமக்கு ஒரு புரிதலும் தெளிவும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. ஆக மாற்றம் நிகழ்ந்துக்கிட்டே இருக்குது. இப்படி சிந்திப்பதும் கற்பனையும் ஒரு மனித வாழ்க்கையில் இன்றியமையாத ஒன்று. ஆனால் கற்பனையை பயன்படுத்துவது மிக மிக குறைவானதாக இருக்கணும். சிந்தனையை அதிக அளவும் கற்பனையை அதன் சின்ன அளவும் பயன்படுத்தணும். ஒரு சாப்பாட்டுக்கு உப்பு ஊறுகாய் எடுத்துக்கிறது மாதிரிக்கு கற்பனை திறனை மிக குறைந்த அளவு தான் நம்ம பயன்படுத்த வேண்டும். சிந்தனை திறன் தான் அதிகம் பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் நீங்கள் கற்பனையில் எந்த உலகத்தை வேணால் எப்படி வேணாலும் வாழலாம் என்று நீங்கள் கற்பனை செய்து பார்க்கலாம். ஆனால் நிகழ்காலத்தில் நீங்கள் கவனித்தால் மட்டும்தான் அந்த இடத்தை அடைய முடியும். இல்லை என்றால் உங்களுக்கு பெருத்த தோல்வியும் ஒரு பெருத்த ஒரு ஏமாற்றம் மட்டும்தான் உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். கற்பனை மீது கற்பனை செய்ய செய்ய மனிதனுக்கு மிக மோசமான ஒரு மனோபாவியம் தான் உருவாகிறது. சிந்திப்பதின் மூலம் மட்டும்தான் நிகழ்காலத்தை அவன் சரியாக கையாள முடிகிறது. அவனால் ஒரு திறம்பட செயல்பட முடிகிறது. ஆக கற்பனையை மிக குறைந்த அளவு கொஞ்சம் நேர்த்தியாக பயன்படுத்துங்கள். என்றும் உங்கள் பேராதரவோடு என் பயணம் தொடரும். நன்றி, வணக்கம்.